Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இது ஒரு வகையான கத்திரிக்காய் ரகங்கள். என்ன ரகங்கள்னு பார்க்கலாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோ உள்ளே போகலாம். இந்த கத்திரிக்காய் விதைகள் யார் கொடுத்தாங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே தெரியுங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கக்கூடிய மாருசாமி அண்ணா தான் கொடுத்தாங்க. அவங்க திருப்பூர், அவங்க தான் நமக்கு கொடுத்தாங்க. வெள்ளைப்பூக்கள் பூக்கக்கூடிய செடிகள்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா செடிகளில் இலைகள்லாம் ஒவ்வொரு இலையும் ரெண்டு கை அகலத்துக்கு அவ்வளோ சைஸு பெருசாக இருந்துச்சுங்க. செடி நல்லா ஹைட்டாக வருதுங்க. மூணு நாலு அடிக்கு செடியும் ஹைட்டாக வருது. இலைகளும் பெருசாக இருக்குது. பூக்கள்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையேன்னு வெள்ளையாக தாங்க பூக்குது. காய்கள்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி தாங்க காய் வந்து இருக்குது. இது பியூர் வெள்ளைன்னு சொல்ல முடியாது, பச்சை லைட்டான பச்சைன்னு சொல்ல முடியாது, இந்த கலருக்கு இருக்குது. நல்லா காய் நல்லா ஒரு கால் கிலோ அளவுக்கு சைஸு பெருசாக வருதுங்க. இதுக்கு ப்ராப்பரான பேர் என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக தெரிவிங்க. இதுக்கு என்ன பேருன்னு தெரிஞ்சால் ப்ராப்பராக நம்ம அடுத்த ஆடிப்பட்டத்துக்கு விதைகள் ஷேர் பண்ண இலவசமாக நமக்கு ஈஸியாக இருக்கும். ஒவ்வொன்றும் வெள்ளை கத்திரிக்காய், ஊதா கத்திரிக்காய்னு கலரை வச்சு சொல்கிறத விட ஊர் பேரோட நம்ம கத்திரிக்காய் ரக பேரோடு சொன்னோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் எல்லா வீடியோவிலையும் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறது. கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், என்ன கலர் கத்திரிக்காய், அது என்ன வகையான கத்திரிக்காய் அப்படின்னு. இதனுடைய செடிகளில் பூக்கள் வெள்ளையாக இருக்கும், இலைகள் நல்லா பெருசு பெருசாக இருக்கும், ஹைட்டாகவும் இருக்கும். மற்றபடி முள் இல்லை இல்லை தண்டுலேயோ இல்லை இலைப்பகுதிகள்லேயோ எந்த முள்ளுமே இல்லைங்க. நல்லா அருமையாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது, சுவையாக இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பெருசு பெருசாக சைஸும் காய் வருதுங்க. அதனால் இதை கண்டிப்பாக மாடி தோட்டத்தில் கண்டிப்பாக வளர்க்கலாம். இதனுடைய பேர் தான் என்னன்னு தெரியல, தெரிஞ்சுவங்க கண்டிப்பாக நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இது வந்து நல்லா பெரிய க்ரோ பேக்கில் வச்சா நல்லா காய் கொஞ்சம் பெருசாகவே வருமாட்டுக்கு, செடியும் நல்லா ஹைட்டாக வளருதுங்க. அந்த அளவுக்கு இலைகள்லாம் ரெண்டு ரெண்டு அகலம் கை அகலத்துக்கு நல்லா பெருசு பெருசாக சைஸ் இருந்துச்சுங்க. கண்டிப்பாக அதனால் இதை மாடி தோட்டத்தில் வளர்க்கலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.